பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
மக்கள்ஸ், நம்ம பார்பிக்யூ சிக்கனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன ஒரு பிரச்சனைனா இந்த சார்கோல் எல்லாம் எரியாம இருந்துச்சு. லைட்டாக எரி வச்சுட்டு தனிஷ்காவோட ஃபேனை யூஸ் பண்ணிட்டு பாருங்க, சூப்பராக அப்படியே பத்திக்குது. இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் வேணும்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவ?
இந்த இந்த மாதிரி குட்டி குட்டி ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும். யாருக்கானா தோணுதா? இந்த அம்மா வந்து பைப்பை வச்சு ஊதாங்கோலை வச்சு
வேணுமா வேணுமா?
பவி, நானாதான் இது.
ஆண்டி நீங்க பணி வாங்கணும்.
ஆ, பழி வாங்குறேன்னு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா.
ஏமா இது இது ஏறா
டெக்னாலஜி ஏறு இன்ச்சா பெட்குன்ற
ஆ, டெக்னாலஜி. இந்த அம்மா வந்து ஊதாங்கோலை எடுத்துட்டு அந்த ஊதுறேன்னு என் உடம்பெல்லாம் இது பண்ணிட்டாங்க.
அது நாலில் வை, நல்லா பாத்திரம் சூப்பராக வை.
ஃபைவ் ஃபைவ்
பீச்சில் இருக்கு.
பாத்தீங்கன்னா இந்த ஃபேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு இதுக்கு அழகா. ஏ போது விடுமா, எங்கன்னா வாய் மூச்சு வாங்குது விடுமா. பாருங்க அங்க பாரு, அதுல எப்படி வருது.
நாங்க
ஸோ இந்த
ரெண்டுமே வருது.
இல்லைன்னா அதுவே இல்லை.
மெத்தட்ல தான் இந்த சார்கோலை வந்து நம்ம ஃபயரா கிரியேட் பண்ணணும். ஸோ சார்கோல் ஃபயர்டா மாறிடுச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து பார்பிக்யூ சிக்கனை வந்து கிரில் பண்ணி
இது எடுங்க ஒரு நிமிஷம்.
ஏய் அது எரியுதுடா,
எடுத்துக்கலாம்.
இல்லைனாலே அவ்வளவுதான்.
விடுடா, நீ அங்க மட்டும் பாத்துக்கோ.
Super super super. அடுத்த ஷார்ட். ஸோ தீபாவளி நாளைக்கு தான் ஸ்டார்ட்டு. பட் நான் எங்களுக்கெல்லாம் இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இது இது
இதுல வந்து மக்காச்சோளம் சுட்டா செமையா இருக்கும். எனக்கு எனக்கு லால்பாக் ஞாபகம் வந்துச்சு.
ஏறா இது?
லால்பாக் எங்க ஊர் ஃபேமஸ்.
ஃபேனு
பெங்களூர்ல லால்பாக்ல போனா இந்த மாதிரி தான் சார்கோல் மேல வந்து அந்த கார்னை வச்சு சுட்டு தருவாங்க. ஸோ அந்த ஞாபகம்
ஐடியா எந்த
அது லால்பாக்ல இல்லை, எல்லா ஊர்லேயும் சுட்டு தருவாங்க.
வந்துச்சு எனக்கு. இல்ல லால்பாக் தான் ஸ்பெஷல் அதுக்கு.
பீச்ல தான் அதிகம்.
பீச்ல எல்லாம் சார்கோல் போட மாட்டாங்கப்பா,
யார் சொன்ன உங்களுக்கு?
உனக்கு தெரியுமா?
ஏன் மாமா கலைக்கிறீங்க?
ஒன்
கலக்கணும், கலக்குனாதான் ஸ்ப்ரெட் ஆகும்.
எத்தனை பேர் நிக்கிறோம் பாருங்க. தம்பி, தம்பி பொண்டாட்டி, அண்ணன் பொண்ணு, அண்ணன் பையன், இவர் வந்து என் புருஷன், புருஷன்.
ஒரு செகண்ட் வச்சாலே அவ்வளோ.
மாமா ரெண்டு நிமிஷம் யோசிச்சாரு.
இந்த அம்மா வந்து புருஷனோட பொண்ணு. என் என் பொண்ணு கிடையாது, புருஷனோட பொண்ணு.
புருஷனோட பொண்ணு.
ஆமா. இத வந்து எரி வைக்கிறதுக்கு எத்தனை பேர் பாருங்க.
நீ போதப்பா, நான் வச்சிட்டு புண்ணாங்குது வாய். ஏறா சார்
நான் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு
செம மேல இருந்ததுனால கரெக்டா வந்துடுச்சு.
இந்த நீட்டு
களைச்சு விடாத, நல்லா ஒரே இடத்துல இருக்கு பாரு.
தேவி.
தாமா என் போன்ல வீடியோ பிடிக்கணும்.
இப்ப எதுக்கு அங்கிள் திரும்பி வந்தீங்க?
சபா இதெல்லாம் நான்.
நாங்க ஜூஸ் வாங்க போனோம்டா.
டேய், நாங்க போனதே ஜூஸ் வாங்கினோம்டா.
ஆ,
ஏய், நீ ஏன் என்ட்ரி ஆவற? இல்ல நீ ஏன் என்ட்ரி ஆவற?
நாங்க ஜூஸ் வாங்க போனோம்டா.
நாங்க எப்பயுமே கேஷ் நெட் அப்படிதான் இருக்கும்.
ஆ
எங்க அந்த அட்டை போட்டி எங்க?
இந்தப்பா இந்தப்பா ஒரு பீஸ் உள்ளேயே போயிடுச்சு எல்லாருக்கும்.
ஆ கொடுங்க. ஏன் இவ்வளோ பெரிய அட்டை? ம்,
நீங்க தான் குத்திங்க. நாங்க
சிக்கன் சாப்பிட்டாதான் ஜூஸி.
வயிறுடி வயிறுடி வயிறு.
பார்த்து பார்த்து.
சிக்கன் பீஸே.
நரேஷண்ணா பாட்டுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்களேன்.
ஸோ பார்பிக்யூ சிக்கன் வந்து செமையா போயிட்டு இருக்கு.
நீங்க ஐயோ
ஐயோ, கண்ணே தெரியாது, சும்மா நான் பத்தி தான் அடிச்சுன்னு இருக்காரு.
தெரியாம படடா, இது தெரியாம படன்னு போய் சாப்பிடுங்க போங்க.
அது தூக்கி போடுற, அதை எதுக்கு வச்சுருக்கிறீங்க?
மசாலா ஓகே உங்களுக்கு.
செம்மையா இருக்குது.
அதுக்கு மேல இன்னொரு மசாலா வசதி
பாக்கு தப்பிக்குதுன்றியா?
ம், எல்லோவா தெரியுது.
மைனீஸ் அது போட்டா நல்லா
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு,
இல்ல இல்ல, அருமையா இருக்குது.
ப்ரௌன் இல்லை,
ரொம்ப
டேஸ்ட் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஸ்பைசி இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது.
பசங்க நல்லா சாப்பிடுறாங்க.
ஏ
எங்கம்மா?
காரம் இருக்குது, நல்லா காரம் இருக்குது.
ஜெயிஷ போட்டு
எங்க வீடு பாருங்க,
இது ரெண்டு தான் வேகிறது.
கண்ணம்மா
இது
ஜகஜோதியா அப்படியே
இங்க
மூணு இருக்குது.
பழ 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 பழான்னு இருக்கு.
மூணு வரும் இருமா, மூணு ரெடியா இருமா.
தீபாவளி வைப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு முன்னாடியே.
ஏய், நீ இன்னொரு பிளேட் எடுத்துன்னு போ.
ஏய் இல்ல இல்ல பிளேட் மட்டும்பா.
முடிச்சிட்டு ஃபைனலா அந்த சாட் மசாலா போடு.
ஏய், இதுக்கு தான் நான் ஏழிதோ.
நீ அப்பதான் கரெக்டா இருக்கும்.
எடுத்துட்டு வந்துடலாமா அங்கிள்?
எத்தனை பேரு வீசுறாங்க பாருங்க.
அது தெரியல இருக்குதா இல்லையான்னு.
கேட்கலாமா?
ஏய் மதியமே சரி. தங்கப்பிள்ள
பிரணி
இந்தா பாடி பட்டு பட்டு
அடுத்து அடுத்து வாங்க.
தூக்கிட்டாங்க.
இதா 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 இந்த இந்த மோனிகா கொடு.
ஒண்ணு இதுல ஒண்ணு வைங்க.
என் நம்பருக்கு தானே மதியம் ஃபோன் பண்ணா வண்டி.
இந்தா ஜானா, வேற லெவல் உனக்கு போ.
ஏனே உனக்கு வேற லெவல்ல இது போ.
நான் வச்சிட்டு இருக்கேன். நான் வீடியோ எடுக்கலான்னு வந்தேன்.
நான் போனேன். வீடியோ எடு தரேன்.
ஏய் நீ சாப்பிடு, வீடியோ அப்புறம் எடுத்துக்கலாம். என்ன எடுக்கலாம், நீ எடுத்து சாப்பிடு.
எட்டு மணிக்கு மேலதான் போன் பண்ணலாம்.
வீடியோ எடுத்தா சாப்பாடு கிடைக்காது.
ஏ ஊதுப்பா ஊதுப்பா, ஊது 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 ஊது.
பேக்ல உண்டாச்சு. ஆ
நல்லா எரியிற அடுப்புல பாருங்க, ரெண்டு பேரும் புடிச்சுன்னு வீர விளையாட்டை காமிச்சிட்டு இருக்காங்க.
பக்கம் கார்ல விழுந்துற போதும்.
ஆ வைங்க வைமா.
கை சுடலையா ரெண்டு பேருக்கும்? ஒரு கால் மட்டும் ஆடுது. அங்க வீசுமானா இந்த அம்மா அதுக்கு வீசின்னு இருக்கு. வேத்து கொட்டுதாம்மா, வேத்து கொட்டுதா?
எனக்கு வருதுல்ல போக.
அடுத்து எப்ப தெரியுமா போடுறோம்?
நியூ இயர்க்கு, நியூ இயர், நியூ இயர்க்கு.
டிசம்பர் தேர்ட்டி.
ஏ நியூ இயர், அது நியூ இயருக்கு வந்து ஸ்பீக்கர் ரெடி பண்ணணும்.
ஆ வாங்கிடுறேன் வாங்கிடுறேன்.
மைக்கு ஸ்பீக்கர்.
இது உங்க சப்பலா?
இல்ல இல்ல.
ஆ, மக்கள் குட்டீஸ் எல்லாமே செமையா விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்க வாசல் பாருங்க, அப்படியே செமையா இருக்கு தோரணம். இந்த சைடு திரும்பினா பெல்ஸ், இந்த சைடு திரும்பினா அப்படியே சீரியல் லைட்டு. அங்கங்க ஒரு ஒரு கேங் நின்னுன்னு அவங்க வீட்டு அழகை ரசிச்சிட்டு இருக்காங்க. ஏய், எனக்கு ஒரு வாய் யாரானா வைங்களா? யார் வைப்பீங்க எனக்கு ஒரு வாய்? யார் வைக்கிறது எனக்கு ஒரு வாய்? ஃபர்ஸ்ட் யாரு? ஏ, அதுல ஒரே ஒரு இவ்வளோண்டு கூட இல்ல பீஸு.
பிரிச்சு போடல, இங்க எலும்பு தான் இருக்கு. எலும்பு தரட்டா? செகண்ட்.
Thank.
Third.
ம்,
நான் தானே நிறைய கொடுத்தேன்.
ஆமாடி சொல்லலாம்.
நான் தான் நிறைய கொடுத்தேன்.
ஆமா ஆமா, ரொம்ப பெருமை.
நான் தான் கம்மியா கொடுத்தேன்.
அங்க பாருங்க எவ்வளவு பேர் வச்சுன்னு வீசிட்டு இருக்காங்க. டான்ஸ் டான்ஸ் பாடுமா, டான்ஸ் பாடுமா, அதே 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 டான்ஸ் பாடுமா. ஆமா ஆமா, டான்ஸ் பாடுத்தாங்க பங்காரு, டான்ஸ் பாடுத்தாங்க. வர இங்க பாரு சஞ்சோ சஞ்சு சஞ்சு என்னண்டோ டான்ஸ், ஆ டான்ஸ். ஏ ஏ ஏ ஏ மகா ஆடுமா. நீ உங்க அண்ணா என்னவா ஆடினீங்க?
வந்தார் வந்து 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 வந்து
புடிச்சுன்னு ஆடுறீங்களா?
ஜேபி, அந்த சாம்பல் எல்லாம் கீழே தள்ளி விடு. ஆ? சாம்பல்.
ಸರಿ, ಹಿಂಗೂ ಇದೆ, ಆಮೇಲೆ ಹಂಗೂ
ಇದು ನೋಡ್ಬಿಟ್ರೆ ಹಂಗೆ.
ಟ್ರೆಂಡ್ಸ್ ಜೆ ಜೆ ಹಂಗೆ ಅದೇ
மெஹந்தி போடுறேன், எந்த டிசைன் செலக்ட் பண்ணுங்க அக்கா.
நீங்க தான் இப்ப வீட்டுக்கு போறியா? பாட்டி வீட்டுக்கு
ஆ, இப்ப போட்டுட்டு போறேன்.
லேட் ஆயிடுமே, அவங்க அதுக்கு போயிருவாங்களே.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாம்.
ஜேபி, இது யார் சாப்பிட்டது?
அதெல்லாம் அதெல்லாம் அப்படியே போட்டு அப்படியே சில்லுன்னு. நீ எப்படி வேற இங்க இருக்குது நிறைய.
ஆ மக்கள்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஆனா பாருங்களேன் எந்த மாதிரி மழை பெய்யுது. செம ஊத்து ஊத்துன்னு மழை ஊத்துது. இடி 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 அப்பாடியோ
ஒரு ஏழு மணிக்கு வந்துட்டா எல்லாம் போயிடும்.
கந்தலா இருக்கும். ஸோ பார்பிக்யூ வந்து இன்னைக்கு வந்து செம்மையா போயிட்டு இருக்கோம். பட் பை காட் கிரேஸ் நம்மளுக்கு வந்து எல்லாம் முடிச்சுட்டு எல்லா கிளீனிங் ப்ராசஸ் முடிச்சிட்டோம். இப்போதான் மழை ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாம் முடிச்சுட்டு மழை வந்தது. ஓகே தான். இங்க பாருங்க, சும்மா இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்குள்ள தண்ணி தேங்குற மாதிரி மழை. சவுண்டு வேற. அடடடடட.